ஆடி திருவிழாவை முன்னிட்டு ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவிலுக்கு திருவிளக்கு பூஜையிட்டு 100க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆவுடையார் கோவில் தாலுகா கதிராமங்கலம் ஊராட்சியில் உள்ள சாத்தியடி கிராமத்தில் அமைந்து அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவிலுக்கு 100க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு திருவிளக்கு பூஜையிட்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இவ்விழா இந்த ஆண்டு இரண்டாம் ஆண்டாக நடைபெற்றுக் கொண்டுள்ளது. இதேபோல் திருவிளக்கு பூஜை ஏற்றினால் குடும்பம் எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல் செல்வ செழிப்போடு இருக்கும் என்றும், விவசாயம் செழிக்கும் என்றும், தாலி பாக்கியம் நீண்ட ஆயுளோடு இருக்கும் என்றும் இப்பகுதியில் உள்ள பெண்கள் திருவிளக்கு பூஜையிட்டு சுவாமி தரிசனம் செய்வது வழக்கம். இவ்விழாவை அந்த கிராம பொதுமக்களும் இளம் பறவை இளைஞர் நற்பணி மன்றத்தினரும் இணைந்து நடத்தினர்.
சரணம் அம்மா சர்வேஸ்வரியே சரணம் அம்மா எங்கள் தாயே சரணம் அம்மா. சிவாச்சாரிய அவர்கள் உங்களுக்கு சங்கல்பம் என்று சொன்ன வகையில ஒரு பிரார்த்தனையை
பரமேஸ்வரி அம்பிகா சமேத பரமேஸ்வர வாசிதம் பாபம்
பரமேஸ்வரி அம்பிகா சமேத பரமேஸ்வர வாசிதம் பாபம் சரணேனைவ யபோஹதி ந சம்சய சம்பரேவ யோகஸ்ய சரணம் சைவ சர்வமயம் ஜகதே சிவः சம்போः ஆக்ஞேய பிரவர்த்த மானஸ்ய ஆத்ய பிரம்மணः.
யபோஹதி சம்சயः தேவ யோகஸ்ய சர்வம் தெய்வ ஜகதே சிவः சம்போः ஆக்ஞேய பிரவர்த்த மானஸ்ய ஆத்ய பிரம்மணः ஈஜே.